பிடிக்கும்ல, உட்கார். ஃபஸ்ட்டு உடம்புல, முகத்தில் பட்டால் சென்சிட்டிவாக இருக்கும். அதனால் உடம்புல, வயிற்றுக்கு அடியில், இங்கெல்லாம் தண்ணி நல்லா வாலில் இங்கெல்லாம் பட வச்சிட்டோம்னா கொஞ்சம் கூலான உடனே கொஞ்சம் கம்ஃபர்டபுள் ஆயிடுவான். குட் பாய். ஃபஸ்ட்டு உடம்பு, முகத்தை கடைசியாக கழுவிக்கலாம். களி களி திரும்பி இல்லையா? குட் ஜாப், நல்லா இருக்கடா. இந்தா இன்னும் கொஞ்சம் தரேன் இரு. ம்
Different kind of shampoos, deshedding, different fragrances, இந்த மாதிரி மைல்டு ஷாம்பூஸ்லேருந்து எல்லாமே வச்சுருப்பாங்க.
good.
நம்ம ஒன்று சூஸ் பண்ணி அந்த ஷாம்பு நம்ம எவ்வளோ வேணால் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஷாம்பு எடுத்து ஓகே, குட் பாய். இந்த அப்பா தரேன் உனக்கு குக்கீஸ் தரேன். ஒரு ப்ரஷ் வச்சுருப்பாங்க. இந்த ப்ரஷ்ஷை வச்சு இது எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டோம்னா
ஃபுல்லாக பண்ணி முடிக்கிறதுக்கு, இந்த குளிக்க வைக்கிறதுக்கு ஒரு மணி நேரம் ஆச்சு. நம்ம அந்த ப்ரஷ்ஷை வச்சு எல்லாத்தையும் நான் அந்த மேட்டிங்கெல்லாம் எடுத்துகிட்டு அப்புறம் மறுபடியும் அவனை ஸ்ப்ரே பண்ணி வாஷ் பண்ணணும்.
ம் காதை க்ளோஸ் பண்ணிக்கிறேன் அப்பா, பயப்படாது. ஆ ஃபேஸில் போடும்போது மட்டும் ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணணும். நான் இங்கே தலையிலேருந்து ஆரம்பித்து ஃபேஸுக்கு வந்துட்டிங்கன்னா அதுக்கப்புறமா கொஞ்சம் ரெசிஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். அதனால் காதுக்கு பின்னாடி இங்கே தான் அழுக்கு ஈஸியாக சேரும். இங்கே அதுக்கு அடியில் போட்டுட்டு இங்கே உச்சந்தலையில் வச்சுட்டு கண்ணுக்கு இந்த மூக்கு பக்கம்லாம் கடைசியாக வரணும்.